All welcome back to my channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இயற்கை முறையில தொப்பையை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நம்ம சேனல்ல டெய்லி வீடியோஸ் போட்டிருக்கோம். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இயற்கை முறையில தொப்பையை கரைக்கிறதுக்கு ஏலக்காயை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உடல் எடை குறைப்பதுல தொப்பையில் உள்ள கொழுப்பானது மிகவும் சவாலான பகுதியாவே இருக்கு எல்லாருக்கும். இதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு குறைக்க வேண்டியதா இருக்கு. ஆனா இதுல கவனம் செலுத்தி தொடர்ந்து முயற்சி செஞ்சு வந்தோம் அப்படின்னா தொப்பையை எளிதா குறைக்கலாம். ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும் பண்புகள் ஆகியவை தொப்பை கொழுப்பை வெளியேற்ற உதவுது. அந்த வகையில வீட்டிலேயே இயற்கையான முறையில தொப்பை கொழுப்பை கரைக்க இந்த மசாலாவை பயன்படுத்துவதற்கான சில எளிய முறைகளை பார்க்கலாம். ஏலக்காய் tea அருந்துவது வளர்ச்சிதை மாற்றத்தை விரைவுபடுத்துவதோடு வீக்கத்தையும் குறைக்குது. மேலும் இது எடை குறைப்புக்கு உதவக்கூடியதாகவும் இருக்கு. எலுமிச்சை நீரில ஏலக்காயை சேர்த்து தினமும் காலையில குடிச்சு வந்தீங்கன்னா தொப்பை விரைவில் மறையும். இந்த கலவை வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிப்பதோடு நச்சுக்களையும் வயிற்றிலிருந்து வெளியேற்றுது. ஒரு சிட்டிகை நசுக்கிய ஏலக்காய் பொடியுடன் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து காலையில வெறும் வயிற்றில் நீங்க சாப்பிடலாம். இது பசியை கட்டுப்படுத்துவது மட்டும் இல்லாம செரிமானத்தையும் மேம்படுத்துது. பசியை கட்டுப்படுத்துனால நீங்க அதிக அளவு உணவு உட்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. தொப்பை ஈஸியா குறையும். டீயில இஞ்சி துண்டு மற்றும் நுணுக்கிய ஏலக்காய் சேர்த்து சில நிமிடங்கள் கொதிக்க வைத்து அதை நீங்க குடிச்சிட்டு வரலாம். இந்த இஞ்சி tea உங்களுக்கு தொப்பையை குறைக்கிறதுக்கு வழிவகுக்குது. ஸோ இந்த தகவலை நீங்க பயன்படுத்தி வாங்க, உங்களுக்கு தொப்பை ஈஸியா குறையும். இதை நீங்க டெய்லியும் பயன்படுத்தணும். அப்பதான் உங்களுக்கு அதுல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஹெல்த் சம்பந்தமான வீடியோக்கள் தேவைப்படுதுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.